எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லை என்று நினைக்கிறீர்களா? கெட்ட சக்தி தீய சக்தி நடமாட்டம் இருக்கிறது என்று நினைத்தால் இந்த செடி கிடைத்தால் நீங்கள் பெரும் அதிர்ஷ்டசாலி. இது மாதிரி செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டில் சொல்லுவாங்க இல்லைங்களா, உங்கள் வீட்டில் ஒரு சிலர் சாபம் கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் பூ மணக்காது, உங்கள் வீட்டில் வத்தி மணக்காது, உங்கள் வீட்டில் சந்தனம் இதுவாகாது அப்படிலாம் சாபம் விடுவாங்க நம்மளை. அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சாம்பிராணி ஏற்றி வைக்கிறோம். அதோடைய மனம் வீடு ஃபுல்லும் பரவி கிடக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வத்தி ஏற்றினாலும் நல்ல மனம் வீசும். அது மறுநாள் வரைக்கும் அந்த மனம் இருக்கும். மல்லிகைப்பூ வச்சிங்கன்னா அந்த சைடு தாண்ட முடியாது, சுவாமி அறைய மல்லிகைப்பூ மனம் வீசும். இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது அடிக்கும். இப்போ நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இதை நம்ம செய்யாமையே திடீர்னு பார்த்தீங்கன்னா விபூதி மனம் வீசும், மல்லிகைப்பூ வாசம் வீசும், திடீர்னு பார்த்தீங்கன்னா சந்தன வாசம் வீசும். இதெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போது தெய்வ கெட்ட சக்தி தீய சக்தினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட சக்தினா நிறைய பேர், சில பேர் வந்து கெட்டதை ஏவி விடுவாங்க நம்ம வீட்டுக்கு. இவங்க அது வாயிடணும் இது வாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டதை ஏவி விடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற எதிரிகள் உண்டு. இல்லைன்னா இவங்க கெட்டு போயிடணும், இவங்க நம்மளோட நல்லா போயிட்டுருக்காங்க, இவங்க நல்லா போய் நல்லா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பொறாம குணம் பிடிச்சி போய் நம்மளுக்கு நம்மளுக்கு எதிராக போய் கோவிலில் எதையாவது போய் செய்யறது. ஆனால் தெய்வம் பார்க்கும், இவங்க கெட்டவங்களா நல்லவங்களா, இவங்களுக்கு இந்த இந்த பாவம் தேவையா அப்படின்ற மாதிரி தெய்வம் பார்க்கும். ஆனால் அதை செய்யும் பொழுது அவங்க நல்லா தான் இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாளில் அவங்களுக்கே அது திரும்ப அடிக்கும். இது தெரியாமல் போயிட்டு செய்வினை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னு செய்யாதீங்க. சரி, இந்த கெட்ட சக்தி என்பது கண் திருஷ்டி. கண் திருஷ்டின்றது ரெஞ்சமாக சொல்கிறேங்க. கண்ணடி பட்டாலும் கல் கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. கல்லடியே ப கண்ணடியே நம்மளுக்கு படக்கூடாது. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக நம்ம வீட்டை நம்ம பாதுகாத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? இதுக்கு முதல் காரியம், இப்போ இந்த செடி கிடைத்தால் நீங்கள் பெரிய அதிர்ஷ்டசாலின்னு நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா? அந்த செடி என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி செடி தான் அது. மருதாணி செடி உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வீட்டு அந்த இப்போ நம்ம வீட்டில் சில பேர் இது ஒரு தப்பான கணக்கு வச்சுருக்காங்க, மருதாணி செடி வச்சா வீட்டில் கஷ்டம் வரும்னு. அந்த மாதிரி ஒரு பொழுதும் கிடையாது. அந்த மாதிரி நினைக்காதீங்க. மருதாணி செடி வைக்க வைக்க மரணம் கூட தள்ளி போகுமா. மருதாணி செடி கையில் நம்ம மருதாணி இலையை அரைச்சி கையில் வச்சு காலில் வைக்கிறது மூலிமா நம்மளுக்கு பணம் காசு எந்த நேரமும் கையில் தங்கிக்கிட்டே இருக்குமா. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மருதாணி செடி எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. கொஞ்சம் அவங்கக்கிட்ட காசை கொடுத்துட்டு, சப்போஸ் உங்கள் வீட்டிலே இருக்குன்னா இன்னுமே சந்தோஷம். அந்த செடி அங்கேயே இருக்கிறதோடும் இல்லாமல் ஒரு சிலர் சொல்வீங்க, இப்போ நான் மருதாணி செடி வீட்டிலேயே வச்சுக்கிறேம்மா, எனக்கு எதுவுமே நடக்கலையே, நீங்கள் என்னமோ சொல்கிறீங்களேன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த செடியை கொஞ்சம் உடச்சிட்டு வந்து நம்ம வீட்டு நிலைவாசலில் இதை கொஞ்சம் சொருகி பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது மட்டுமே நடக்கும். நீங்கள் மருதாணி செடி வீட்டில் வச்சிருக்கிறதாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும், கையில் வச்சுக்கிட்டாலும் நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டம் அடிக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணங்காசு வர்றது இப்படிலாம் பார்த்தீங்கன்னா மருதாணி செடி கையில் நம்ம மருதாணி அரைச்சி வைக்கிறது மூலிமா. இப்போ இந்த பூவோட கொஞ்சோண்டு பூவோட உடச்சி அந்த செடி எடுத்துகிட்டு வந்து நம்ம நிலைவாசலில் சொருகி பாருங்கள், அவ்வளவும் மங்களம் பெருகும். இது நீங்கள் இன்றைக்கி கூட செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், என்றைக்கு வேணாலும் நீங்கள் செய்யலாம். நம்ம நினைப்போம் இந்த மருதாணி என்பது கை காலில் வச்சுக்கிறதுக்கு மட்டும்தான், அரைச்சி தலையில் பூசுறதுக்கு மட்டும்தான் நினைப்போம். அந்த மாதிரி கிடையாது. மருதாணி செடிக்கே உரிய மகாலட்சுமி அம்சம் பொருந்திய அந்த மருதாணி பூ கிடச்சிதுன்னா எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு மகாலட்சுமி படத்துக்கு சூட்டுங்க. இப்போ வந்து நீங்கள் நினைக்கலாம், அவங்கக்கிட்ட வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வாங்க, அதை தெரியாமல் உடச்சிட்டு வர்றது ரொம்ப தப்பு. அவங்களோட அனுமதி பெற்று அந்த செடியை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வை நம்ம வீட்டு நிலைவாசலில் வைங்க, நல்லதே நடக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நம்ம வீட்டுக்கு சுபிக்ஷம் உண்டாகும், மங்களகரம் உண்டாகும், தெய்வ நடமாட்டம் அதிகம் இருக்கும். கெட்ட சக்தி தீய சக்தி இருந்தால் கூட வெளியேறும் அந்த மருதாணிக்கு. அதனால தான் மருதாணியை கையில் வச்சுக்கிறது. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.